துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும். நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீராமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. இது கவசம் நான்கு, திருவேரகம் வாழ் தேவனுடைய கவசம். ஓமெனும் பிரணவம் உரைத்திடச் சிவனார் காமுற உதித்த கனமறை பொருளே. ஓங்காரமாக உதயத்தெழுந்தி ஆங்காரமான அரக்கர் குலத்தை வேரறக் களைந்த வேலவா போற்றி. தேராச்சூரரை துண்ட துண்டங்களாய் வேலாயுதத்தால் வீசியறுத்த பாலா போற்றி. பழனியின் கோவே நான்கு மறைகள் நாடியே தேடும் மான்மருகோனே வள்ளி மணாளனே நான் எனும் ஆணவம் நன்னிடாது என்னை காண நீ வந்து காப்பதுன் கடனே. காளி கூலி கங்காளி ஓங்காரி சூலி கபாலி துர்க்கையே மாளி போற்றும் முதல்வா புனித குமாரா சித்தர்கள் போற்றும் தேசிகா போற்றி. ஏகாட்சரமாயெங்கும் தானாகி வாகாய் நின்ற மறைமுதற் பொருளே. துதியட்சரத்தால் தொல்லுலகு எல்லாம் அதிசயமாக அமைத்தவா போற்றி. திரியரட்சரத்தால் சிவனையன்மாலும் விரிவாருலகில் மேன்மையுற்றவனே. சதுரட்சரத்தால் சாற்று நல் யோகம் மதுரமாய் அளிக்கும் மயில் வாகனனே. பஞ்சாட்சரத்தால் பரமன் உருவத்தால் தஞ்சமென்றோரை தலைத்திடச் செய்தென் நெஞ்சகத்திருக்கும் நித்தனே சரணம். அஞ்சலி செய்த அமரரை காக்கும் ஆறு கோணமாய் ஆறெழுத்தாகி ஆறு சிரமும் அழகிய முகமும் ஆறிரு செவியும் அமர்ந்த மார்பும் ஆறிரு கண்ணும் அற்புத வடிவும் சரவணை வந்த சராச்சரப் பொருளே. அரணையன் வாழ்த்தும் அப்பனே கந்தா கரங்கள் பன்னிரண்டில் கதிரும் ஆயுதத்தால் தரங்குலைந்தோட தாரகாசுரன் முதல் வேரறச் சூர்குலம் முடித்து மகிழ்ந்தோய். சீர்திருச்செந்தூர் தேவசேனாதிப அஷ்டகுலாசலம் யாவையும் ஆகி இஷ்ட சித்திகள் அருளீசன் புதல்வா. துட்ட சம்ஹாரா சுப்பிரமணியா மட்டிலா வடிவே வையாபுரித்துறையே. எண்கோணத்துள் இயங்கிய நாரணன் கண்கொளா காட்சி காட்டிய சடாட்சர சைவம் வைணவம் சமரசமாக தெய்வமாய் விளங்கும் சரவணபவனே. சரியை கிரியை சார்ந்த நெல் யோகம் இரவரற்கருளும் ஈசா போற்றி. ஏது செய்திடினும் என்பால் இறங்கி கோதுகளில்லா குணமெனக் கருளி தரிசனம் கண்ட சாதுவோடுடன் யான் அர்ச்சனை செய்ய அனுக்கிரகம் அருள்வாய்.
பில்லிவல் வினையும் பீனிச மேகம் வல்ல பூதங்கள் மாயமாய்ப் பறக்க அல்லலை போக்கி நின் நண்பரோடு என்னை சல்லாபமாகத்த சகலரும் போற்ற கண்டு களிப்புற கருணை அருள்வாய் அண்டர் நாயகனே அருமறைப் பொருளே. குட்டிச்சாத்தான் குணமிலா மாடன் தட்டிலா இருளன் சண்டி வேதாளம் சண்டமாமுனியும் தக்கரா கதரும் மண்டை வலியோடு வாதமும் குன்மமும் சூலைகாமாலை சொக்கலும் சயமும் மூலரோகங்கள் முடக்குள் வலிப்பு திட்டு முறைகள் செய் தெய்வச் சாபம் குட்டம் சோம்பல் கொடிய வாந்தியும் கட்டிலா கண்ணோய் கண்ணீறு முதலாவிட்டு காயம் வெவ்விடம் அனைத்து உன்னுடைய நாமம் ஓதிய நீரிட கண்ணலன்றதனில் களைந்திட கருணை செய்வதுன் கடனே. செந்தில் நாயகனே தெய்வநாயகனே தீரனே சரணம் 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 சரவண பவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து.